நாம் நம் நண்பர்களுடன் மத்தியில் இருக்கும் பொழுது தமக்கு எந்தெந்த செயல் பிடித்த செயல்கள் என்று சொல்லி அரட்டை அடித்துக்கொண்டு சந்தோஷம் அடையும் பழக்கம் நம் அனைவரிடத்திலும் உள்ளது, சரிதானே? அதுபோன்று இங்கேயும் ஒரு நண்பர்கள் கூட்டம் தனக்கு பிடித்தமான செயல்களை நண்பர்களுக்கு மத்தியிலும் சொல்லி சந்தோஷம் அடையும் அற்புத நிகழ்வை வாருங்கள் பார்ப்போம். அல்லாஹுக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கலீஃபாக்களுக்கும் ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உகந்த மும்மூன்று செயல்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய துன்யாவில் நின்றும் எனக்கு உகந்தது மூன்று காரியங்கள். அதாவது ஹலாலான மனைவிமார்களும் வாசனைகளும் கண்குளிர்ச்சியாய் தொழுவதும் என்று சொன்னார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நான் உங்களிடத்திலேயே இருப்பது, என் முதலை உங்கள் பேரிலே செலவு செய்வது, உங்கள் பேரில் சலவாத்து சொல்வது, ஆக இம்மூன்று எனக்கு உகந்தது என்று சொன்னார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நன்மையை கொண்டு ஏவுவது, தீமையை விட்டும் தடுப்பது, ஹத்துகளை நடத்துவது, ஆக இம்மூன்று காரியங்கள் எனக்கு உகந்தது என்று சொன்னார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், பசித்தவர்களுக்கு உணவு கொடுப்பது, அனைவருக்கும் சலாம் சொல்வது, இரவில் கண் விழித்து தஹஜ்ஜத் தொழுவது, ஆக இம்மூன்று காரியங்கள் எனக்கு உகந்தது என்று சொன்னார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், விருந்தாளியை சங்கைப்படுத்துவது, அல்லாஹ்வின் பாதையில் போர் புரிவது, கோடை காலத்தில் நோன்பு பிடிப்பது ஆகிய இம்மூன்று காரியங்கள் எனக்கு உகந்தது என்று சொன்னார்கள். இவ்விதம் பேசிக் கொண்டிருக்கும் போது ஜிப்ராயீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி எனக்கு மூன்று காரியங்கள் உகந்தது என்றார்கள். அதாவது மிஸ்கீன்களை உகப்பதும், இறைக்கட்டளை கொண்டு வருவதும், நபிமார்களுக்கு நபி பட்டம் கொண்டு வருவதும் என்றார்கள். இவ்விதம் நடக்கும்போது இறைவன் புறத்திலிருந்து எனக்கு மூன்று காரியங்கள் உகந்தது என்று ஓர் அசரீரி சப்தம் வந்தது. அதாவது திக்ரு செய்யும் நாவும், நன்றி செய்யும் இருதயமும், பொறுமை செய்யும் உடலும் என்று வந்தது. இந்த செய்திகள் நான்கு இமாம்கள் அளவில் வந்து சேரவும் இமாமுல் அலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் எனக்கு மூன்று காரியங்கள் உகந்தது என்றார்கள். அதாவது வாலிப வயதில் தானே கல்வி கற்பது, பெருமையை விடுவது, உலக ஆசையை உள்ளத்தை விட்டு நீக்குவது, ஆக இம்மூன்றும் என்று சொன்னார்கள். இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எனக்கு மூன்று காரியங்கள் உகந்தது என்றார்கள். மதீனாவில் குடியிருப்பதும், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ரவுலா ஷரீஃபை ஜியாரத் செய்வதும், சாதாத்துமார்களை சங்கைப்படுத்துவதும் என்றார்கள்.
இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எனக்கு மூன்று காரியங்கள் உகந்தது என்றார்கள். மனிதருக்கு மிருதுவாய் உறுதிப்பாடுண்டாக்குவதும், வருத்தம் ஏற்படுத்தும் காரியங்களை விடுவதும், சூஃபியாக்களின் வழியை தொடர்வதும் என்றார்கள். இமாம் ஹன்பலி ரஹமத்துல்லாஹி அவர்கள் எனக்கு மூன்று காரியங்கள் உகந்தது என்றார்கள். அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்த ஹதீஸின்படி அன்னாரை தொடர்வதும், அவர்களின் நூறானியத்தான ஹாலினால் பரக்கத் பெறுவதும், அவர்களின் தரீக்கத்தில் ஒன்றான எனன என்னும் பேணுதலை எடுத்து நடப்பதும் என்றார்கள். இதில் ஹைலைட் என்னவென்றால் அகிலத்தின் அரசனான அல்லாஹும் கலந்து கொண்டதுதான். நாம் இதிலிருந்து அறிவது என்னவென்றால் நாமும் மேற்சொன்ன செயல்களை கடைபிடித்து வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.